அப்போஸ்தலர் 10. இந்த 10வது அதிகாரத்தில் நூற்றுக்கு அதிபதியாகிய கொர்நெலியு பற்றி சொல்லியிருக்கு. இந்த கொர்நெலியோட ஊர் எதுனா செசரியா பட்டணம். இந்த கொர்நெலியு எந்த பட்டாளத்துக்கு அதிபதியா, நூற்றுக்கு அதிபதியா இருந்தாருன்னா இத்தாலியா பட்டாளம். இத்தாலியா பட்டாளத்துக்கு நூற்றுக்கு அதிபதியா இருந்த இந்த கொர்நெலியுவோட ஊருக்கு பேரு செசரியா. இந்த கொர்நெலியை பற்றி ஒரு 4 காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கு. என்னன்னா, இந்த கொர்நெலியு தேவ பக்தி உள்ளவன், தன் வீட்டார் அனைவரோடும் தேவனுக்கு பயந்தவனாயிருந்தான், ஜனங்களுக்கு மிகுந்த தர்மங்களை செய்து வந்தான், எப்பொழுதும் தேவனை நோக்கி ஜெபம் பண்ணி கொண்டிருந்தான். ஒரு நாள் இந்த கொர்நெலியு பகல் வேளையில 9ஆம் மணி நேரத்தில் ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அப்போ தேவனுடைய தூதன் வந்து கொர்நெலியுக்கு தரிசனமாறாரு. தரிசனமாகி கொர்நெலியுவே அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாரு. கூப்பிட்ட உடனே இந்த கொர்நெலியு என்ன பண்றாருன்னா, உற்று பார்த்து பயந்து ஆண்டவரே என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. உடனே அந்த தேவனுடைய தூதன் சொல்றாரு, உன் ஜெபங்களும் உன் தர்மங்களும் தேவனுக்கு நினைப்பூட்டுதலாக அவருடைய சந்நிதியில வந்து எட்டிச்சு. அதனால நீ என்ன பண்ணணும்னா, யோப்பா பட்டணத்துக்கு ஆள் அனுப்பு. அங்க பேதுரு என்று மறுபேர் கொண்ட சீமோன் என்பவன் யாருக்க வீட்டில் இருக்கிறான்னா, தோல் பதனிடுகிறவனாகிய சீமோன் வீட்டில் இருக்கிறாரு. நீ என்ன பண்ண, ஆள் அனுப்பி அந்த பேதுருவை வரவழைக்கணும். பேதுரு வந்து உனக்கிட்ட சொல்ல, நீ செய்ய வேண்டிய காரியங்களை சொல்லுவார். இந்த பேதுரு தங்கியிருக்கிற அந்த தோல் பதனிடுகிறவனாகிய சீமோனுடைய வீடு எங்கே இருக்குன்னா கடலோரத்தில் இருக்குது. அதனால் நீ யோப்பா பட்டணத்துக்கு ஆள் அனுப்பு அப்படின்னு சொல்லிட்டு இந்த தேவதூதன் சொல்கிறாரு. உடனே கொர்நெலியு என்ன பண்ணுறாருன்னா, இந்த தேவதூதன் போனதுக்கப்புறம் தன்னுடைய வீட்டு மனுஷரில் 2 பேரையும், தன்னிடத்தில் சேவிக்கிற போர் சேவகரில் தேவ பக்தி உள்ள ஒருவனையும், வீட்டு மனுஷரில் 2 பேர், தேவ பக்தி உள்ள போர் சேவகரில் ஒருத்தன், அப்படி மொத்தம் 3 பேரை அனுப்புகிறான். எங்கே அனுப்புகிறான்? யோப்பா பட்டணத்தில் போய் பேதுருவை கூட்டிகிட்டு வர சொல்லி அனுப்புகிறான். இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அடுத்த நாள் பிரயாணப்பட்டு போகிறாங்க. மறுநாளில் இவங்க 3 பேரும் பிரயாணப்பட்டு போகிறாங்க. போயிட்டு யோப்பா பட்டணத்துக்கு கிட்ட வந்தாச்சு. அப்படி வந்துட்டு இருக்கும்போது பேதுரு என்ன பண்ணுறாருன்னா, ஜோம் பண்ணுறதுக்காக 6ஆம் மணி நேரத்தில் மேல் வீட்டுக்கு போகிறான். மேல் வீட்டில் போய் ஜோம் பண்ணுறாரு. ஜோம் பண்ணிட்டு இருக்கச்சுல பேதுருக்கு நல்ல பசி வருது. பசிச்சு சாப்பிட்றதுக்கு மனசாக இருக்கிறான். அப்போது அந்த வீட்டில் பேதுருவுக்கு சாப்பாடு ஆயத்தம் பண்ணுறாங்க. அந்த டைமில் பேதுரு என்ன பண்ணுறாருன்னா, ஞான சிருஷ்டி அடைகிறாரு. அப்படின்னா தரிசனம் காண்றாரு. என்ன தரிசனம்னா, வானம் திறக்குது. வானம் திறந்திருக்கிறதா காண்றாரு. வானத்துலேருந்து என்னது இறங்கி வருதுன்னா, 4 முனைகள்லையும் கட்டப்பட்ட பெரிய துப்பட்டியை போல ஒரு விதமான கூடு மேலேருந்து தன்னிடத்துல இறங்கி வர்றதுக்கு பார்க்குறாரு.
பெரிய துப்பட்டியை போல ஒரு கூடு, அதில் 4 முனையும் கட்டப்பட்டிருக்கு. மேலே வானத்துலேருந்து கீழே இறங்கி வருது. அந்த கூட்டுக்குள்ளே என்ன இருக்குன்னா, சகலவிதமான 4 கால் ஜீவன்கள், காட்டு மிருகங்கள், ஊரும் பிராணிகள், ஆகாயத்து பறவைகள், இதெல்லாம் அதுக்குள்ளே இருக்குது. அதுக்கப்புறம் ஒரு சத்தம் கேட்குது, பேதுருவே எழுந்துரு, அடித்து புசி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சத்தம் கேட்குது. உடனே பேதுரு சொல்றாரு, அப்படி எல்லா ஆண்டவரே, தீட்டும் அசுத்தமுமாயிருக்கிற யாதொன்றையும் நான் ஒரு காலும் புசித்ததில்லை அப்படின்னு சொல்லிட்டு பேதுரு சொல்றாரு. உடனே தேவன் அதை சத்தம் சொல்லுது. தேவன் சொல்றாரு, என்ன சொல்றாருன்னா, தேவன் சுத்தமாக்கியதை நீ தீட்டாக எண்ணாதே அப்படின்னு சொல்லி சத்தம் கேட்குது. அப்படி ரெண்டாம் தரமும் இதே போல பேதுருவே எழுந்துரு, அடித்து புசி அப்படின்னு சொன்னோடனே பேர் சொல்றாரு, இல்லை ஆண்டவரே, நான் தீட்டும் அசுத்தமாக இருக்கிறது யார் ஒன்றையும் நான் ஒரு நாளும் புசித்ததில்லை அப்படின்னு சொல்லி ரெண்டாவது தடவை சொல்றாரு. அப்போ தேவன் சொல்றாரு, அந்த சத்தம் கேட்குது. என்ன சத்தம்னா, தேவன் சுத்தமாக்கியதை நீ தீட்டாக எண்ணாதே. அப்படி மூன்றாம் தரமும் அதே போல சத்தம் கேட்கும். அதுக்கப்புறம் அந்த கூடு திரும்ப வானத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டது. அதுக்கப்புறம் பேதுரு என்ன பண்றாருன்னா, தரிசனத்தை குறித்து தனக்குள்ளே யோசனை பண்ணிக்கிட்டே இருக்காரு. இந்த தரிசனத்தை நம்ம ஏன் கண்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சந்தேகத்தோட அப்படி யோசித்துக்கிட்டே இருக்காரு. அப்போ கொர்நெலியுனால் அனுப்பப்பட்ட அந்த 3 பேரும் பேதுரு தங்கியிருந்த வீட்டுக்கு வாசல்ல வராங்க. வந்து கேட்குறாங்க, பேதுரு என்று மறுபேர் கொண்ட சீமோன் இங்கே தங்கி இருக்கிறாரா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ ஆவியானவர் என்ன பண்றாருன்னா, பேதுரு கிட்ட சொல்றாரு, நீ வந்து இதை பத்தி சிந்திச்சுட்டே இருக்காத, ஒரு 3 மனுஷர்கள் உன்னை தேடி வந்திருக்கிறாங்க, நீ ஒன்றை குறித்து சந்தேகப்படாம அவங்க கூட போனோம், நான் தான் அவங்கள அனுப்புனேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆவியானவர் சொல்றாரு. உடனே பேதுரு இறங்கி வரார். வந்து அந்த 3 பேர்கிட்ட சொல்றாங்க, இதோ நீங்க தேடுறது நான் தான், நீங்க என்ன காரியமாட்டு வந்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த 3 பேர்கிட்டையும் பேதுரு கேட்குறாரு. அப்போ அவங்க சொல்றாங்க, நீதிமானும் தேவனுக்கு பயப்படுகிறவரும் யூத ஜனங்கள் எல்லாராலும் நல்லவர் என்று சாட்சி பெற்றவருமாகிய கொர்நெலியு என்னும் நூற்றுக்கு அதிபதி என்ன பண்ணார்னா, உங்களை கூட்டிட்டு வாங்கன்னு சொல்லி அழைச்சிட்டு போறதுக்காண்டி தான் எங்களை அனுப்புனாரு. உங்களால் சொல்லப்படக்கூடிய வார்த்தையை கேட்கணும்னு சொல்லி தூதன், பரிசுத்த தேவனுடைய தூதன் வந்து கொர்நெலியுக்கு கட்டளை கொடுத்துருக்காரு. அதனால உங்களை கூட்டிட்டு போறதுக்காண்டி நாங்கள் வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லி அந்த 3 பேரும் பேதுரு கூட சொல்றாங்க. உடனே பேதுரு என்ன பண்றாருன்னா, அவங்கள அங்கே தங்க வச்சு அவங்கள சாப்பாடுலாம் கொடுத்து அவங்கள நல்லா கவனிச்சுட்டு என்ன பண்றாங்கன்னா, அடுத்த நாள் மறுநாளில் பேதுரு வந்து யோப்பா பட்டணத்தில் உள்ள சகோதரர்ல சிலரையும் கூட்டிக்கிட்டு அந்த யோப்பா பட்டணத்து சகோதரர் சிலரும் பேதுருவும் அந்த 3 மனுஷரோடு கூட செசரியா பட்டணத்துக்கு வராங்க.
அங்கே கொர்நெலியோட வீட்டுக்கு வராங்க. கொர்நெலியு என்ன பண்றாருன்னா, தன்னுடைய உறவின் முறையாரையும் விசேஷித்த சிநேகிதரில் சிலரையும் அந்த வீட்டில் வரவழைத்து பேதுருக்காண்டி காத்திருக்கிறாரு. விசேஷித்த சிநேகிதர்னா பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ், நல்ல உறவு முறையார், சொந்தக்காரங்களையும் பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸையும் விசேஷித்த சிநேகிதரையும் தன்னுடைய வீட்டுக்கு வரவழைச்சி பேதுருக்காக காத்திருக்கிறாரு. உடனே பேதுரு உள்ளே போனோன்னே கொர்நெலி என்ன பண்ணுறாருன்னா, பேதுருவோட பாதத்தில் விழுந்து பணிந்து கொள்றாரு. அப்போ பேதுரு சொல்கிறாரு கொர்நெலியிட்ட, எழுந்துரும், நானும் உங்களை மாதிரி ஒரு மனுஷன்தான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி உள்ளே போகிறாரு. உள்ளே போனோன்னே அங்கே நிறைய பேர் இருக்கிறாங்க. இருக்கிறத பார்த்துட்டு அவங்க கிட்ட சொல்கிறாரு. என்ன சொல்கிறாருன்னா, அந்நிய ஜாதியரோடு யூதர்கள் போக்குவரத்துமா இருக்க மாட்டாங்க, அவங்களோட சம்பந்தம் கலந்துருக்க மாட்டாங்க. ஆனால் எந்த மனுஷனையும் தீட்டுள்ளவன் என்றும் அசுத்தன் என்றும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லி தேவன் எனக்கு இன்னைக்கு காண்பித்தாரு. அதனால தான் இவங்க 3 பேரும் என்னைய கூப்பிட்ட உடனே நான் மறுதரம் ஒன்றுமே சொல்லாமல் எதிர் பேசாமல் நான் வந்திருக்கேன். இப்போ நீங்கள் என்ன காரியத்துக்காண்டி என்ன அழைச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு பேதுரு சொல்கிறாரு. உடனே கொர்நேலியு சொல்கிறாரு பேதுருக்கிட்ட, 4 நாளைக்கு முன்னாடி நான் வந்து உபவாசம் பண்ணி ஜெபம் பண்ணிக்கிட்டு இருந்தேன். 9ஆம் மணி நேரத்தில் நான் என் வீட்டில் அப்படி ஜெபம் பண்ணிட்டு இருக்கச்சுல பிரகாசமுள்ள வஸ்திரம் தரித்த ஒரு மனுஷன் எனக்கு முன்பாக நின்று, கொர்நெலியுவே, உன் ஜெபம் கேட்கப்பட்டது, உன் தான தர்மங்கள் தேவ சந்நிதியில் வந்து எட்டினது. நீ என்ன பண்ணணும், யோப்பா பட்டணத்தில் உள்ள பேதுருவை வரவல, பேதுரு வந்து நீ செய்ய வேண்டிய காரியத்தை உங்களோட பேசுவான் அப்படின்னு சொல்லி எங்ககிட்ட சொன்னாரு. அதனால தான் நான் ஆள் அனுப்பி உங்களை வர வச்சேன். நீங்கள் வந்தது நல்ல காரியம். தேவனால நீங்கள் சொல்லக்கூடிய அந்த காரியத்தை கேட்கறதுக்கு நாங்கள் இப்போ தேவ சமூகத்தில் கூடி இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கொர்நேலியு சொல்றாரு. உடனே பேதுரு பேச தொடங்குறாரு. என்ன பேசுறாரு அப்படின்னா, தேவன் பட்சபாதம் உள்ளவர் அல்ல. அவருக்கு வந்து எந்த ஜனமா இருந்தாலும் சரி, எந்த ஜாதியா இருந்தாலும் சரி, அவருக்கு பயந்திருந்து நீதியை செய்கிறவன் எவனோ அவன்தான் அவருக்கு உகந்தவன் என்று நிச்சயமாய் அறிந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏசப்பாவை குறித்து சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, யோவான் ஞானஸ்நானத்தை குறித்து பிரசங்கம் பண்ணிட்டு இருந்தாரு. அந்த டைம்ல கலிலேயா நாடு முதற்கொண்டு யூதேயா தேசம் வரைக்கும் நடந்த சங்கதி என்னதுன்னா, நசரேனாகிய இயேசுவை தேவன் பரிசுத்த ஆவியினாலும் வல்லமையினாலும் அபிஷேகம் பண்ணாரு. இந்த தேவன் இயேசு கிறிஸ்துவோடு கூட இருந்ததுனால இந்த இயேசு கிறிஸ்து என்ன பண்றாருன்னா, நன்மை செய்கிறவராகவும் பிசாசின் வல்லமையில் அகப்பட்ட யாவரையும் குணமாக்குகிறவராகவும் சுற்றி திரிந்தார். இதுக்கு நாங்க சாட்சிகளா இருக்கிறோம். ஆனா இந்த இயேசுவை மரத்துல தூக்கி கொலை செஞ்சாங்க. 3ஆம் நாள்ல தேவன் அவரை உயிரோடு எழுப்பி எழுப்புனது மட்டும் இல்லை, அவர் வந்து உயிரோடு எழுந்ததுக்கு அப்புறம் எங்களுக்கு பிரத்யட்சமாக தரிசனமானார். அவர் எல்லா ஜாதிக்கும் போய் தரிசனம், ஜனங்களுக்கும் தரிசனம் ஆகலை. அவர் யாருக்கு தான் தரிசனம் ஆனாருன்னா, மரித்தோரிலிருந்து எழுந்ததுக்கு அப்புறம் அவரோடு கூட புசித்து குடித்து அவருக்கு சாட்சியாக இருக்க எங்களுக்கு தான் அவர் வந்து தரிசனமானார். அவர் உயிரோடு இருக்கிறவர்களுக்கும் மரித்தோருக்கும் தேவனால் ஏற்படுத்தப்பட்ட நியாயாதிபதி அப்படின்னு சொல்லிட்டு அவரை குறித்து ஜனங்களுக்கு பிரசங்கம் பண்ணவும் சாட்சி சொல்லவும் எங்களுக்கு கட்டளையிட்டாரு. இந்த இயேசு கிறிஸ்துவ விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் அவருடைய நாமத்தினாலே பாவ மன்னிப்பை பெறுவான்னு சொல்லி தீர்க்கதரிசிகள் எல்லாரும் அவரை குறித்து சாட்சி கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பேதுரு பேசி கொண்டிருக்கிறாரு. இப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போதே பரிசுத்த ஆவியானவர் எல்லாரும் மேலேயும் இறங்குறாரு. இறங்கணுன்னா எல்லாரும் பலவிதமான பாஷைகளை பேசி தேவனை புகழ்றாங்க. இதை பேதுருவோடு கூட வந்திருந்த எல்லாரும் பார்க்குறாங்க. பார்த்துட்டு பேதுருவோடு கூட வந்திருந்த விருத்த சேதனம் உள்ள விசுவாசிகள் எல்லாரும் அதை பார்த்துட்டு பரிசுத்த ஆவியானவர் புற ஜாதிகளுக்கு மேலேயும் பொழிந்தருளாரு அப்படின்னு சொல்லிட்டு பிரமிக்காங்க. அப்போ பேதுரு என்ன சொல்றாருன்னா, நம்மை போல இவங்களும் பரிசுத்த ஆவியின் வரத்தை பெற்றிருக்காங்க, அதனால இவங்க ஞானஸ்நானம் பெறாம இருக்கிறதுக்கு தண்ணீரை இவங்களுக்கு விளக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாருன்னா, கர்த்தருடைய நாமத்தினால எல்லாருக்கும் ஞானஸ்நானம் கொடுக்கும்படி கட்டளையிடுறாரு. கொர்நெலியு வீட்டில் உள்ள எல்லாரும் அன்னைக்கு இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஞானஸ்நானம் பெறுறாங்க. அதுக்கப்புறம் பேதுருவோடு கூட வந்த அந்த யோப்பா பட்டணத்து சகோதரர்களும் அங்கே கொர்நெலியு வீட்டில் சில நாள் தங்குறாங்க.